இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மனோஜ் என்ற ஸ்டோர் ரூமில் வேலை செய்கிற பொம்பளை ரோஹிணியை கூப்பிட்டு தங்கட ஊரில் இருந்து கொண்டு வந்த லேகிதத்தை வந்து கொடுக்கிறார். அதை பார்த்த ரோஹிணி அதுக்குள்ளே வந்துச்சா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து பார்க்கிறார். பிறகு வந்து ஒரு பொம்பளை லேகியத்தை எப்படி பாவிக்கணும்னு ரோஹிணிக்கு வந்து சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி இதை வந்து சாப்பிட்டால் பிரச்சனை ஒன்றும் வராது தானேன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த பொம்பளை அப்படி ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு சொல்லி சொல்கிறார். பிறகு ரோஹிணி வீட்டை வந்து அந்த லேகியத்தை பார்த்து கொண்டு இதை போட்டால் வந்து மனோஜ் என்னோட சந்தோஷமாக இருப்பான் என்று கனவு காண்டு கொண்டிருக்கிறார். இதை அடுத்து மனோஜ் வீட்டிற்கு வந்த உடனேயே ரோஹிணி இந்த லேகியத்தை வந்து பாலில் கலந்து கொடுக்கறதுக்காக பால் குடிக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து ரோஹிணி மீனா கிட்ட போய் பால் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து மீனா பால் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி பால் வாங்க கடைக்கு போறார். அதே நேரம் பார்த்து முத்து வந்து ரோஹிணியோட மகனை வந்து கூட்டி கொண்டு வீட்டை வாரார். அதை பார்த்த ரோஹிணி ஷோக் ஆகிறார். பிறகு அண்ணாமலை அந்த பையனை பார்த்து எதுக்காக இவனை இங்க கூட்டிட்டு வந்தனேன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு முத்து இவனோட பாட்டி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார், அதனால நான் வந்து கூட்டி கொண்டு வந்தனான்னு சொல்கிறார். பிறகு மீனா அந்த பையனை வந்து நாம பார்த்துக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா கோவப்படுகிறார். இதனை அடுத்து ரோஹிணியும் மனோஜ் கிட்ட வந்து அந்த பையன் வந்து பாவம், அவன் இங்கேயே இருக்கட்டும் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு வந்து விஜயா அந்த பையன் வீட்டை இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறார். பிறகு இதனை தொடர்ந்து ரோஹிணி ஹாஸ்பிட்டலில் போய் தன்ற அம்மாவை பார்த்து எதுக்காக கிறிஸ முத்து கிட்ட வந்து அனுப்பினி அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
அதை கேட்ட ரோஹிணி அம்மா எனக்கு என்ன நடந்தாலும் உனக்கு கவலையே இல்லையான்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.